தமிழ்நாடு அரசியல் எப்படி கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இயங்கி வருகிறது எவ்வாறு அது கட்டமைக்கப்பட்டது என்பது குறித்த பேச்சில் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் நான் குறிப்பிட்டேன் அவ்வளவுதான் எம்ஜிஆர் அவர்கள் மீது எனக்கு மிகுந்த உண்டு ஜெயலலிதா அம்மையார் மீதும் அதீதமான மதிப்புண்டு அவர்களை பலமுறை நான் மனம் திறந்து பாராட்டியிருக்கிறேன் தமிழ்நாட்டு அரசியல் எப்படி கலைஞரை மையப்படுத்தி அவருக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு அரசியலாக மாறியது என்று அவருடைய நினைவேந்தல் நிகழ்வில் பேசினேன் அவ்வளவுதான் எம்ஜிஆர் அவர்களை அவமதிக்கும் நோக்கம் என்னிடத்தில் இல்லை மீண்டும் வந்து திமுக கூட்டணியில் வந்து கருத்து வேறுபாடு இருக்குன்னு வந்து எடப்பாடி சொல்லியிருக்காங்க இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது இங்கே நாங்கள் வந்து பெரிய கூட்டணி அமைக்கும் சொல்லியிருக்கோம் அது அவருடைய ஆசை அவருடைய முயற்சி எட்டு மாத காலத்தில் அவர் அதை சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார் அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் கருத்து வேறுபாடு திமுக கூட்டணி மீண்டும் அது எனக்கு அந்த மாதிரி எதுவும் தெரியல திமுக கூட்டணியில் எந்த கட்சிகளுக்கு இடையிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை கருத்து வேறுபாடுகள் இருக்கும் ஆனால் அது ஒரு உறவை அல்லது கூட்டணி உறவை சிதைப்பதாக இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை எந்த பொருளில் அவர் சொல்லுகிறார் என்று அவரிடம்தான் விளக்கம் கேட்க வேண்டும்

என்ன கேட்டார் அதாவது ஜெயலலிதாவை வந்து ஒரு சாதிக்குள் எம்ஜிஆர் வந்து ஒரு ஜாதிக்குள்ள சுருக்கலிங்க அதே மாதிரி உங்களை சுருக்காக நீங்கள் மாதிரி நான் அப்படி சுருக்கலை அது தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது எம்ஜிஆர் தலைமையில் அதிமுக இயங்கியதும் ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் அதிமுக இயங்கியதும் கருணாநிதி எதிர்ப்பை முதன்மையாக கொண்டிருந்தது என்று விளக்கும் ஒரு உரையாக என்னுடைய உரை அமைந்திருந்தது அப்போது ஜெயலலிதா அம்மையார் தன்னை ஒரு பார்ப்பன பெண்மணி என்றே பகிரங்கமாக சட்டப்பேரவையில் கொண்டார் அதனால் அதிமுக மீதான விமர்சனம் இங்கே பார்ப்பனர்கள் அல்லது பார்ப்பனியம் என்கிற சமூகத்தினரால் அல்லது சக்திகளால் பெரிய அளவில் விமர்சிக்கப்படவில்லை கலைஞரை எதிர்த்த அளவுக்கு விமர்சித்த அளவுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட சக்திகள் அதிமுகவையோ அல்லது எம்ஜிஆர் அவர்களையோ அல்லது ஜெயலலிதா அம்மையார் அவர்களையோ அவர்கள் ஒரு பகையாக கருதவில்லை எதிரியாக கருதவில்லை இந்த பொருளில் நான் அதை சொன்னேன் அவ்வளோதான் அவர்களை அப்படி சுருக்க முடியாது என் யார் அதை கடந்தவர் தேர்தாமையாரும் அந்த எல்லைகளை கடந்தவர் என்பது எல்லோருக்கும் தெரியும்